வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு மூன்று, கரணம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. யோகம் இன்று காலை ஆறு இரண்டு வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை பூசம், பின்பு ஆயில்யம். மேஷராசி நேயர்களை, எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். புதுவிதமான முயற்சிகளில் மாற்றங்கள் உண்டாகும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட தூசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி ஆதாயங்கள் கூடும். பரணி கௌரவங்கள் மேலோங்கும். கிருத்திகை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ரிஷபராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி அலைச்சல்கள் கூடும். மிருகசிரீஷம் நெருக்கம் உண்டாகும். துளராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். செலவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். திருவாதிரை மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களை, வாழ்க்கை துணையுடன் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் ஆர்வம் ஏற்படும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேக நலனில் அக்கறை தேவை. எதிர்பார்த்த திடீர் செலவுகள் ஏற்படும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் சிந்தித்து செயல்படவும். ஆயில்யம் லாபம் உண்டாகும்.
சிம்மராசி நேயர் நேயர்களை சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் ஆதரவுகள் கூடும். பூரம் தேகநலன் சீராகும். உத்திரம் யோசித்து செயல்படவும். கன்னிராசி நேயர்களை எடுக்கும் முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். நல்ல விதமான சிந்தனைகள் ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வருங்காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் சாதகமான நிலை உருவாகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஹஸ்தம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சித்திரை ஆதரவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் ஆசைகள் பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் கூடும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஆர்வமான நாள். சுவாதி சிந்தனைகள் கூடும். விசாகம் வளர்ச்சிகள் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களை வேலை தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்வதற்கான சூழ்நிலை உண்டாகும். வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் ஏற்படும். நிதானமாக செயல்படுவது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் அலைச்சல்கள் கூடும். அனுஷம் நெருக்கம் உண்டாகும். கேட்டை பிரச்சனைகள் விலகும். தனுசு ராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றி அமைத்து செயல்படுவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் ஆதாயங்கள் கூடும். பூராடம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களை உடன் பிறந்தவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும்.
தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வதும் நல்லது. மேன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். கும்பராசி நேயர்களே, லாபமான நிலை ஏற்படும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சுற்று வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விட்டம் யோசித்து செயல்படவும். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி லாபம் உண்டாகும். மீனராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். கௌரவங்கள் கூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வீட்டில் உள்ளவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலைச்சல்கள் அதிகமாகும். நிதானமாக செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும். நன்மைகள் ஓரளவிற்கு நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். பூரட்டாதி தடைகள் விலகும். புரட்டாதி அலைச்சல்கள் கூடும். ரேவதி மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.